Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ரோமர் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். பாருங்கள், அழகான ஒரு வார்த்தை. மூன்று காரியம் இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற நம்பிக்கையிலே எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற நம்பிக்கை என்ன? அவர் உங்களுக்கான வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். அவர் சீக்கிரம் வரப்போகிறார். அவர் உங்களுக்கு சொன்ன எல்லா நல் வார்த்தைகளையும் நிறைவேற்றுவார். இந்த நம்பிக்கையில சந்தோஷமுடையவர்களாய் இருக்க வேண்டும். யோபு என்கிற ஒரு தேவ மனிதன் இருந்தான். அவன் ஒரு காலத்துல நல்லா இருந்தான். ஆனால் சத்துரு அவனுக்குண்டு எல்லா காரியத்தை எடுத்ததற்கு பிறகு அவன் நம்பிக்கை அற்றவனாய் அல்ல. அவன் அந்த இடத்துல சொல்லுகிறான், அவன் கர்த்தருக்குள் நம்பிக்கை உள்ளவனாய் இருக்கிறான். இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை காரியங்கள் இழந்தாலும் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. சில பேருடைய வாழ்க்கையில எல்லாம் இருக்கும், ஆனா நம்பிக்கை இருக்காது. இன்னைக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை என்ன? இயேசு நம்மோடு இருக்கிறார். அந்த நம்பிக்கையில சந்தோஷமா இருங்கள். வசனம் சொல்லுகிறது, உபத்திரவத்துல பொறுமையா இருங்க. சில உபத்திரவம் வரும் பொழுது அதுல பொறுமை வேண்டும். யோபுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் பொறுமை உள்ளவனா இருந்தான். எந்த இடத்துலையும் நிதானமற்ற வார்த்தைகள் அவன் பேசல. அவன் மிகுந்த பொறுமையோடு கர்த்தர் செயல்படுவதற்கு அவன் இடம் கொடுத்தான். இன்னைக்கு நிறைய பேர் உபத்திரவத்துல குறை சொல்லிடுறாங்க. ஐயோ, எனக்கு ஏன் இப்படி நடந்தது, நான் இதை செய்தா நல்லா இருக்கும், நல்லா இருந்திருக்குமே, இப்படியே நடந்து விட்டது என்று நிறைய பேர் பொறுமை இழந்து பேசி விடுகிறார்கள். ஆனால் பொறுமையோடு இருங்கள், ஜெபத்திலே தரித்திருங்கள். இதே யோபு கர்த்தரை நோக்கி ஜெபித்த பொழுது தேவன் அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஒரு காலத்தில் அவன் ஜெபித்தான், அவன் குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. அவன் இப்பொழுதோ ஜெபிக்கிறான், அவன் குடும்பத்தில் பயங்கர ஆசீர்வாதம் வந்தது. இன்னைக்கு உங்க வாழ்வில் இந்த மூன்று காரியத்தை நீங்க செய்யணும். நம்பிக்கையில நான் சந்தோஷமா இருக்கணும், நான் உபத்திரவத்தில் பொறுமையா இருக்கணும், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்கணும். இதை செய்யும் பொழுது உங்கள் வாழ்வை எந்த மனிதனும் அசைக்க முடியாது. சத்துரு பல வழிகளில் எதிராக எழும்பலாம், ஆனால் நீங்கள் சவால் விடுகிறவர்களாய் தேவன் உங்களை நிற்க பண்ணுவார். தேவன் ஜெபிக்கிற உங்களை பாதுகாப்பார். தொடர்ந்து நம்பிக்கையில வளரச் செய்வார். அநேக பேருக்கு முன்பதாய் உங்களை சாட்சியாய் நிற்க வைப்பார். கர்த்தர் உங்களோடு இந்த பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட எல்லாரையும் ஆசீர்வதித்து இந்த மூன்று காரியத்தை செய்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.